ஹாட் ஸ்டார்ல ஒலிபரப்பாயிட்டு வர ஹார்ட் பீட் அப்படின்ற ஒரு வெப் சீரிஸ் தான் இப்போ பல ரசிகர்களுக்கு ரொம்பவே ஃபேவரட்டான ஒரு வெப் சீரிஸா இருந்துட்டுருக்கு இந்த வெப் சீரிஸ் முழுக்க முழுக்க ஹாஸ்பிட்டல்ல நடக்கிற நட்பு காதல் பாசம் அப்படின்றத மயமா வச்சு தான் கதையை எடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க இதுல என்னதான் பல கேரக்டர்ஸ் இருந்தாலும் ஒவ்வொரு கேரக்டர்ஸ்க்கும் அவ்வளவு முக்கியத்துவம் இருக்கும் இதனாலேயே இந்த வெப் சீரிஸ் நல்ல பெற்று ரொம்பவே சூப்பரா போயிட்டு இருக்கு இந்த ஹார்ட் பீட் வெப் சீரிஸ் கடந்த மார்ச் மாதம் ஸ்டார்ட் ஆகி முதல் சீசன்ல இது வரைக்கும் கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ஆறு எபிசோட்ஸ் கிட்ட டெலிகாஸ்ட் ஆகிருக்கு குறிப்பா லாஸ்ட்ல எபிசோட்ஸா இந்த வெப் சீரிஸ் ரொம்பவே விறுவிறுப்பு போயிட்டு இருக்கனால பல புது ரசிகர்களுக்கு இந்த வெப் சீரிஸ பார்க்க தொடங்கி இருக்காங்க இப்படி இருக்கும் போது யாருமே எதிர்பார்க்காத வகையில திடீர்னு இந்த வேற எபிசோட்ஸோட இந்த வெப் சீரிஸ் முடியப்போறத ஒரு அதிர்ச்சியான விஷயத்தை இப்போ சொல்லிருக்காங்க இதனால இந்த வெப் சீரிஸோட ரசிகர்கள் ரொம்பவே சோகத்துல இருந்துட்டு இருக்காங்க அப்படின்னுதான் சொல்லியே ஆகணும் அது மட்டும் இல்லாம பல ரசிகர்கள் சமூக வலைதளங்கள்ல இந்த வெப்சீரிஸை இப்போ முடிக்காதீங்க இன்னும் பல எபிசோட்ஸா கொண்டு போங்க அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க ஆனா சில தவிர்க்க முடியாத காரணத்தினால இதோட இந்த கதையை இதுக்கு மேல எடுத்துட்டு போனா எங்க இந்த வெப் நல்ல டேமேஜ் ஆகிரமோ அப்படின்ற சில காரணத்தினால வேற வழியே இல்லாம இந்த வாரத்தோட கிளைமேக்ஸ் எபிசோட்ஸ் போட்டு இந்த வெப் முடிக்க சொல்லப்பட்டிருக்கு இந்த வீடியோவை வெப்சீரீஸ் இருக்க நீங்க வெப் வெப்சீரீஸ் முடிய போறத பத்தியும் இந்த வெப் சீரிஸை நீங்க எவ்ளோ மிஸ் பண்ண போறீங்க அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை கீழ உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க மேலும் இது போன்ற பல செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனல மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க